மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் மாநாடு. விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய முதல் மாநாட்டை வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து இந்த மாத இறுதியில் வந்து நடத்துகிறாருங்க. அந்த மாநாடு பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாநாடு வந்து ஃபஸ்ட்டு அவர் அறிவிச்சப்ப அவர் வந்து கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லும் போதே பல பேர்த்துக்கு வந்து இங்கே அடி வயிற்றுல வந்து புளியை கரைச்சிச்சிங்க. குறிப்பாக வந்து உடன்பிறப்புகளுக்கு வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லும் போதே அவங்களுக்கு வந்து அடி வயிற்றுல வந்து பயம் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து அவர் வந்து அதிகாரப்பூர்வமாக கட்சி அறிவித்த உடனே நிறைய உடன்பிறப்புகளுக்கு வந்து பொங்கி எழுந்தோ இல்லை அவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு ரொம்ப வயிறு எரிய ஆரம்பிச்சிச்சு. ஓ, இவர் வராரு, சோழியை வந்து முடிச்சிருவார் அப்படின்னு நிறைய பேத்துக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு மாநாட்டை நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அந்த மாநாட்டுக்கு வந்து பல கட்ட பிரச்சனையை வந்து கொண்டு வந்தாங்க. இவர் வந்து எப்படி மாநாடு நடத்தலாம், இவரை நடத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகளாகட்டும் அந்த கட்சி நிர்வாகிகளாகட்டும் நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து நிறைய ப்ரெஷர் மேலே வந்து ப்ரெஷர் வந்து கொடுத்தாங்க. நீ எப்படி வந்து மாநாட்டை நடத்திடுவ அப்படின்னு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நிறைய ஊர் வந்து செலக்ட் பண்ணாங்க. எல்லா ஊர்லேயும் வந்து அவருக்கு வந்து குடைச்சல் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மாநாட்டை வந்து போய் பண்ணலாம் அப்படின்ட்டு அனுமதியெல்லாம் கேட்க போனார். அந்த அனுமதி கொடுக்கறதுக்கே நிறைய கண்டிஷன் வந்து போட்டிருந்தாங்க. அனுமதி கொடுக்கத்துட்டு இந்த மாநாட்டை வந்து நீங்கள் இப்படி தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 1008 வந்து கண்டிஷன் வந்து போட்டிருந்தாங்க. இதுக்கு நீங்கள் 1008 கண்டிஷன் வந்து போட்டீங்க. ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து திருமா அவர்கள் வந்து நடத்தினாங்க பார்த்தீங்களா, ஒரு மது ஒழிப்பு மாநாடு. இந்த மது ஒழிப்பு மாநாடு உங்கள் கட்சியில் கூட்டணியில் இருக்கிற ஒருத்தர் வந்து நடத்துகிறாரு. அவருக்கு நீங்கள் எத்தனை கட்டளைகள் வந்து போட்டீங்க? இதுதான் கண்டிஷன், இத்தனை பேர் தான் வரணும், இதெல்லாம் பார்க்கிங் ரூல்ஸு, இந்த இடத்துல தான் வண்டி நிறுத்தணும், இந்த இடத்துல தான் இவங்க உட்காரணும், இத்தனை பேர் தான் ஒரு வண்டியில் வரணும், தொங்கிட்டு வரக்கூடாது, தலைகீழ நடந்து வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு கண்டிஷன் வந்து போட்டிங்களா? ஆனால் இவருக்கு வந்து இவரை எப்படியாவது இவருடைய மாநாட்டை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக எத்தனை கண்டிஷன் வந்து போட்டு அவருக்கு வந்து மாநாட்டுக்கு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க. யோசிச்சு பாருங்கள். ஒரு மீடியாவாவது இந்த திருமா அவர்கள் நடத்தினாங்க பார்த்தீங்களா மது ஒழிப்பு மாநாடு இந்த 2 நாளைக்கு முன்னாடி, அந்த மாநாட்டில் எத்தனை பேர் வந்து குடிச்சிட்டு வந்தாங்க தெரியுமா? அவர் நடத்துகிறதே மது ஒழிப்பு மாநாடு. ஆனால் வந்து ஸ்டேஜுக்கு பின்னாடி எத்தனை பேர் குடிச்சு போட்டு ஆடினாங்க. அது ஒருத்தராவது இந்த நியூஸ் சேனல் ஒருத்தராவது அந்த குடித்த வந்து வீடியோவை வந்து கவர் பண்ணி போட்டிங்களா? இதே மற்ற யாராவது ஒரு கட்சிக்காரர் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் மூளைக்கு மூளை பெருசாக படம் போட்டு காட்டியிருப்பீங்கள்ல. ஆனால் உங்கள் கட்சிக்காரர் கூட்டணி கட்சிக்காரர் வந்து ஒரு மாநாட்டை நடத்தும் போது அது வந்து எந்த ஒரு வெளிக்கொண்டு வந்து நீங்கள் எந்த ஒரு வெளிச்சமும் போட்டு காட்டுறதில்ல. இப்போ எழுதி வச்சுக்கோங்க, இவர் மாநாடு நடத்துகிறாரு பார்த்தீங்களா விஜய், இந்த மாநாட்டில் எவன்டா எங்கே சிக்குவான், எவனாவது ஒரு பிரச்சனை பண்ணுவானா, அவனுடைய வந்து படம் போட்டு காட்டலாம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மீடியாக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம விஜயகாந்த் சார் சொன்ன மாதிரி நீங்களாம் வந்து எச்சக்கலை மீடியாவுக்கு எழுதி வச்சுக்காங்க, இதுதான் நடக்கும். விஜய் சார் மாநாட்டில் வந்து எவன் எந்த பிரச்சனை பண்ணுவான், கொஞ்சோண்டு பிரச்சனை பண்ணட்டும், அவனை பெருசாக்கி இவரை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு தான் இந்த மீடியாக்கள் வந்து திரிஞ்சிக்கிட்டு திரிவீங்க. அவர் மாநாடு நடத்தட்டும் பாரு, எல்லாம் மூளைக்கு மூளை சந்துக்கு சந்து மைக்கை தூக்கிட்டு ஓடுவீங்க, வீடியோவை தூக்கிட்டு ஓடுவீங்க. ஆனால் உங்கள் கூட்டணி கட்சியில் நடத்தினா அப்படி இருந்துக்கிறீங்க. சரி, நம்ம மாநாட்டுக்குள்ளே வருவோம். இவர் வந்து இந்த மாதம் இறுதியில் வந்து மாநாடு நடத்துகிறாருன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது வந்து வெற்றியோ தோல்வியோ, இது வந்து யாருக்கு பயம் இருக்குதோ இல்லையோ, உடன்பிறப்புகளுக்கு கண்டிப்பாக பயம் ஏற்படும். இவர் மாநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு அடி வயிற்றுல வந்து புளியை கிளறுங்க, எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் நடக்கும். நடக்கலை அப்படின்னா நீங்கள் என்னென்னு கேளுங்க, கண்டிப்பாக இது நடந்தே தீரும். ஆனால் அதுக்குள்ளே எத்தனை பிரச்சனையை கொண்டு வர்றீங்க. அவர் மாநாடு வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணி வேலை பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு. அவருடைய வந்து அந்த மாநாட்டுக்காக அடிக்கல் நாட்டினாங்க. எத்தனை கூட்டம் வந்துச்சு, ஒரு மினி மாநாடு மாதிரியே நடந்துச்சு. மாநாட்டுக்கு வந்து நிறைய வந்து கூட்டம் வரதான் செய்யும். அது கூட்டம் வரும்போது நீங்கள் வந்து அவரை எப்படி முட்டுக்கட்டை போட்டு தடுக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதுதான் நடக்கும். இது வந்து சக்ஸஸாக மாநாடு கண்டிப்பாக நடத்தி முடிப்பார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உடன்பிறப்புகள் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் சின்னவர் தான் அடுத்த துணை முதலமைச்சர், புரியுதுங்களா? நீங்கள் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாமல் தான் வேலை செஞ்சிட்ருக்கீங்க. அவங்களுடைய குடும்பமே வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இருக்கிற போஸ்டிங்கெல்லாம் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கீழே இன்னமும் வந்து எவன் எப்படா மாட்டுவான், இவனை வந்து ஒழிச்சு கட்டலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேலை பார்க்கணும்னு நினச்சி வேலை பார்த்துட்ருக்கீங்க. இப்படி இருக்கிற வரைக்கும் அவங்க குடும்பம் மட்டும்தான் வந்து முதலமைச்சர். அடுத்தது வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இப்போ ஸ்டாலின், அடுத்தது உதயநிதி ஸ்டாலின், அடுத்தது இன்பநிதி, இப்படி தான் போயிட்டுருக்கும் போகும். உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய நிலமை இப்படியே கீழே தான் போயிட்டுருக்கும். அவங்க வந்து அடுத்தடுத்து ஜே போட்டு போயிட்டு தான் இருப்பாங்க, புரியுதுங்களா? வெக்கமே இல்லாமல் பல அமைச்சர்கள் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலினை வந்து அண்ணன் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி அழியாது அப்படின்னு உதயநிதியை பார்த்து சொல்கிறாங்க மூத்த அமைச்சர்கள்லாம். அண்ணன் ஆமாம், அவருக்கு வந்து 60 வயசுக்கு மேலே இருக்குது. இவருக்கு யோசிச்சு பாருங்கள், இவர் வயசு என்ன, அவர் வயசு என்ன, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுடைய விஜய் அவர்கள் வந்து நடத்துகிற தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாநாடு வந்து வெற்றி பெறுமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.